என்ன ஒரு உருக்கமான ஒரு பாடல். ஆ,
ஆமாண்ணே, ரொம்ப சோகமாயிடுச்சு. ஏதாவது ஒன்று பண்ணுங்கண்ணே.
ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுலாமா?
ஆமா.
ஆ, இப்போ வந்து என்னென்னா ChithraAmma, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒ- ஒருத்தர் என்ன யோசிக்கிறார் அப்படின்றத சொல்ல போகிறீங்க. நாங்கள் வந்து ஒரு சில புகைப்படங்கள் போடுவோம், அதை பார்த்துட்டு இந்த பர்சன் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் அடிக்க போகிறீங்க. ஓகேங்களா? போடுங்க, முதல் பிக்சர் போடுங்க.
ஆனால் ஒரு விஷயம், இது டயட் பண்ணிட்டு இருந்த டைமில் உள்ள ஃபோட்டோ, தொப்பை காணோம்.
மைக்கில் சரிம்மா. அதுதான்
ஓகே, அடுத்த இமேஜ் போடுங்க. ஆஹா ஆஹா,
ஆஹா
மார்க் ஆண்டனிக்கு அப்புறம் இவர் தான்ப்பா.
டிப்பிக்கல் மனோ. இல்லை, எப்போவுமே ரெக்கார்டிங்கில் லேட்டாக வர்றது என்னென்னா, ஒரு பத்து மாலை இருக்கும் கழுத்தில், ஒரு ரெண்டு மூணு பிரேஸ்லெட் இருக்கும், இதெல்லாம் போட்டு கையில் பத்து விரல், இன்னும் ரெண்டு விரல் எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் ரெண்டு மோதிரம் போட்டிருப்பாரு. இவ்வளோ மோதிரம் எல்லாம் போட்டுட்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ லேட்டு.
சந்தோஷமா. அடுத்தது போமா.
ஆ, அடுத்த ஃபோட்டோ போடுங்க. ஆஹா ஆஹா ஆஹா,
ஆ, இது எனக்கு தெரியும்ண்ணே, ஆஸ்திரேலியா.
கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துருக்காரு, மடியில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க.
மடியில் யாரோ உட்காந்துட்டு இருந்திருக்காங்களாமே.
மடியிலையா?
ஆ,
உங்கள் தொப்பை உங்கள் மடியில் இருக்கு.
ஏம்மா பாரும்மா,
ஏங்க அவர் முடியலன்னு உட்காந்துருக்காரு, மடியில கிடியிலன்ட்டு.
ChithraAmma வந்த நேரமா அதுவா என்னன்னு தெரியல, ஒரு மனுஷனை ரவுண்டு கட்டி ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி ரேக் பண்ணுவாங்களோ அது மாதிரி போட்டு பண்ணிருக்காங்க. சார், உங்களோட கருத்து என்ன சார்?
ரொம்ப நல்லா வச்சு சந்தோஷமா உட்கார வைக்கிறாங்க.